ஹலோ குட் ஆஃப்டர்நூன் நான் டாக்டர் அர்ஜுனா இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து டைம் விடிய காலம ரெண்டு மணி இப்போ கோல் ஆன்சர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் மெசேஜ்கிட்ட ரிப்ளை பண்ணிக்கிறேன் எனக்கு கோல் எடுத்து இது வரைக்கும் இந்த ஃபே ஃபேஸ்புக் வந்து இந்த நம்பர் போட்டும் இந்த மொபைல் நம்பர் இந்த ஃபேஸ்புக்கில் போட்டும் இது வரைக்கும் எனக்கு ஒரு சிங்கிள் கோல் கூட த்ரெட்னிங் கோல் வரையில் எனக்கு வந்த இல்லை எல்லா கோளுமே அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குது நீங்கள் சந்தா தார ஆதரவுன்றது வந்து எனக்கு பார்த்த இல்லை சொல்லவே இல்லாது தனித்தனி எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் சொல்லலாம் கிடக்கு அதில் நான் பொதுவாக ஒரு வீடியோ போடுறேன் நான் இது அவசரமான வீடியோ ஒன்று எடுக்கிறேன் ஏன் சொன்னால் என்னால் ஒருத்தரம் பாதிக்கப்படக்கூடாது என்னால் இவன் நான் ரோட்டில் அடிபடிச்சு தலம் பெறவாயில்லை என்னால் ஒரு பூனை அடிபடக்கூடாதுன்னு யோசிக்கிறாள் நான் என்னென்னால் இந்த வைத்தியசாலை இதை இருக்கிற டாக்டர் மயூரன் அதோட இந்த முறை மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸாம் எடுத்து அது வந்து செகண்ட் எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிருக்கிற டாக்டர் தர்ஷன் டாக்டர் மதிவானன் சர்ஜன் அது மட்டும் இல்லை டாக்டர் மயூரன் அதாவது எம்ஓ மெடிக்கோலிகள் நான் சொன்னப்பட்ட சில சில குற்றங்களில் வந்து மாட்டுப்பட்டால் எனக்கு அடித்தால் இவை எல்லாேருமா சேர்ந்து அதோட டாக்டர் இந்திரகுமார் அவர் ஒரு எம்ஓ மெடிக்கல் லீகல் அவருடைய அண்ணாவை பற்றி தான் இன்றைக்கு நான் ஒரு ஸ்பேஷன் சேவை பண்ணிக்கணும் அந்த குழந்த பிள்ளைகள் வந்து அதாவது இருந்து குழந்தை பிள்ளைய கொண்டு வந்து அவையை வந்து ஒரு மாதிரி நடத்தி வந்து நடத்தி அந்த ஆச்சிரமத்தை வந்து பூட்டச் சொல்லி மாந்தூம் வடக்கு கவர்னர் வந்து போட்டுருக்குறோம் நியூஸ் ஒன்று என்று ஸ்டே பண்ணியிருக்கிறேன் நான் என்னென்றா நான் இது அவசரமாக போகிற வீடியோ வந்து இப்போ கடிதம் ஒன்று அதாவது வந்து வடக்கு மாகாணத்தில் இருக்கிற ஒரு ஒன்றோ ரெண்டு மூணு பேர் டிஎம்ஓ என்ற பேரில் டாக்டர்ஸை ஒருத்தரும் பேச வேண்டாம் என்னென்றால் டாக்டர்ஸ் என்று சொல்லி வந்து தானே ஸ்டாய்க்கு இந்த ஹாஸ்பிட்டலில் இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் லைக் ஒரு மூன்று பேர் அதாவது டாக்டர் இந்திரகுமார் அவருடைய பிரச்சனையில் வந்து நான் முன்வன் முன் வச்சுட்டு அவரை வந்து ஆக்ஷன் எடுத்துகிட்டு அவர் உண்டு மற்ற டாக்டர் கமலா ஜெஹு என்று சொல்லி அவரோட ப்ரைவேட் சம்மந்தமான பிரச்சனைகள் வழியால் வந்துட்டேன்றது ரெண்டாவது அதை விட அவரோட ஹஸ்பண்ட் கூட வந்து ஏற்கனவே நான் சொல்ல தேவை நீங்கள் அதை தேடிப்படிங்க எல்லாத்தையும் எங்கள் அடையலும் என்றால் ஏற்கனவே ஒரு குட்டஞ்சாட்டப்பட்டு நிரூபிக்கப்பட்டால் அதை விட இவை மூன்று பேரும் எனக்கு இன்றைக்கு அடித்தவை போலீஸ் ஸ்டேஷன் என்ற டன்னில் திள்வதையான்ற ஹாஸோட பணப்பையை பறைச்சவை அதை திருப்பி தலையில் ஃபோனை பறைச்சு ஃபோனை உடச்சு அதில் இருக்க மெமரி கார்டு எடுத்து உடைச்சி எனக்கு அடித்து போலீஸ் வந்து அதை அவைக்கு சார்வா அதை வழக்க போட்டு எனக்கு சொல்ல தெரியலை நான் இது அவசரமான வீடியோக்குரிய காரணம் வந்து இவை வந்து இப்போ அவசரமாக தாங்கள் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கைன்னு சொல்லி இன்றைக்கு ஒரு கடிதம் அடித்து அதை வந்து ப்ரொவின்சியல் டைரெக்டர் ஹெல்த் சர்வீஸ் டாக்டர் சமன் பாத்ரா சார் எனக்கு ஷேர் பண்ணியிருக்கிறார் அதில் அவர் சொல்லியிருக்கீங்க தாங்கள் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையை துப்புரவாக முடக்கம் செய்து அதாவது இங்கே பேஷண்ட் வந்து செத்தாலும் வந்து நாளைக்கு காலம் அஞ்சு அதாவது இன்றைக்கு விடுஞ்சிட்டு இன்றைக்கு காலம் எட்டு மணிக்கு வந்து அவ என்ன சொல்லிருக்கணும் தாங்கள் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கை செய்ய போறோம் என்று சொல்லி அதை பேஷன்ஸ் செத்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி ஒரு தொழிற்சங்க நடவடிக்கை செய்ய போறோம் என்று சொல்லி ஒரு ஊடக அறிக்கை மாதிரி கொண்டு போட்டிருக்கணும் உண்மையா ஊடக அறிக்கை கொண்டுபெற்றிருக்கணும் அது வந்து இவ நாளைக்கு செயற்படுத்தி வினமா இருந்தா நாளைக்கு வந்து ஜாழ்ப்பாணத்துல வந்து சாவச்சேரிக்கு வந்து அவசரமா வார குழந்தை பிள்ளைகளோ வயது போனாக்களோ அல்லது நோயாளர்கள் வந்து உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வந்து அந்த ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையை எனக்கு ஒரு தனி மனுஷனுக்கு எதிராக இவை செய்யணும்ன்றது எனக்கு சரியான கவலை நான் உண்டு கண்ண டாக்டர்ஸ் மார்கிட்ட கால் பண்ணி சொல்லிட்டு அப்படி செய்யாதேங்கோ உங்களோட அம்மா அப்பாவுக்கு வந்து இது இல்லாம வரலாம் நாங்கள் இப்போ செய்யற பாவங்கள் வந்து உங்க பிள்ளைகளுக்கு போய் தேவை செய்ய அப்படி எனக்காண்டி செய்யாதேங்கோ நாளைக்கு நான் ஒரு லெட்டர் வருமான சொன்னால் எனக்கு லைன் மினிஸ்ட்ரியில இருந்து நான் ஹாஸ்பிட்டல விட்டுட்டு போறதுக்கு தயாராக இருக்கேன்னு சொல்லி கன டாக்டர்ஸுக்கு கவலைப்பட்ட கவலைப்பட்டவையான நான் உங்களுக்கான செய்யலை இவங்க ஜாழ்ப்பாணத்துல இருந்து ஜாழ்ப்பாணத்துல இருந்து வந்து இங்கே வந்து மீட்டிங் போட்டு போக மாட்டேன்னு டாக்டர்ஸை வெறுட்டி பயப்படுத்தி உங்களுக்கு எதிராக தொழிற்சங்க நடவடிக்கை எடுப்போம் உங்களை ரிலீஸ் பண்ணுவோம் உங்களை அப்படி ஒரு மாஃபியா அது நான் சொல்லி வேலை இல்லை அப்படி அந்த டாக்டர் மயூரன்றவர் வந்து எனக்கு எனக்கே அடித்தவர் ஒரு வைத்தியசாலை அத்தியட்சருக்கு வைத்தியசாலையிலே அனுமதிக்குள்ள இல்லாமல் வேற வைத்தியசாலையில் வேலை இது கொண்டு எங்கெண்ட வைத்தியசாலைக்கு வந்து எனக்கே அடிக்க எனக்கே அடிக்கக்கூடிய நிலைமை தான் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றாலும் நீங்கள் ஜோதிச்சுப்பா பாருங்கோ இவ தங்கள்ட இந்த என்ன பழி வாங்கணும்ன்றதுக்காண்டி நாளைக்கு பேஷன்ஸை சாப்பிட போயணும் சொல்லி அடிச்சிருக்கான் நான் இப்போ விடிய கிழமை ரெண்டு மணி நான் யோசிக்கிறேன் என்னால ஒருத்தரும் பாதிக்கப்படக்கூடாதுன்றால நான் நாளைக்கு நானாவே திருப்பி கொழும்பு போமான்னு யோசிக்கிறேன் இவ அப்படி செய்வினமார எனக்கு அது விருப்பம் இல்லை சரியா எனக்கு அது சரியான கவலையா இருக்கு எனக்குமே அது விருப்பம் இல்லை நான் யோசிக்கிறேன் இவன் இந்த நடவடிக்கை செய்து நாளைக்கு என்னோட ஒரு பேஷன்ஸ் எத்திரக்கூடாது என்னோட ஒரு பேஷன்ட் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்றதால நான் யோசிக்கிறேன் சில நேரத்தில் நான் நாளைக்கு விடியவே ஹாஸ்பிட்டலில் விட்டு போமான்னு ஜோசிக்கிறேன் என்ன டிசைட் பண்ணேல நான் அந்த டாக்டர்ஸ்டையும் கெஞ்சி கேட்கறது என்னோட இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு என்ன பிடிக்கல என்ற நான் திரும்பி போகிறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன் நாளைக்கு இவ அப்படியொரு அதாவது வந்து நோயாளியில பாதிக்கப்பட்டு என்னால் ஒரு நோயாளி சாகுமா இருந்தால் என்னோட என்ன இவைக்கு வேண்டாம் என்றாலும் இவ செய்கிற ராஜகங்களை நான் கதைக்கிறதால சாகமாக இருந்தால் நான் இதுக்கு ஒரு பொருத்தமான ஒரு வைத்தியாச்சியார் வருவார்ன்ற ஒரு நம்பிக்கையில் பெரும்பாலும் நாளைக்கு போகிறது சம்மந்தமாக தான் நான் பரிசீலித்து கொண்டு எனக்கு எனக்கு போகணுமாம்னு சொல்லி கன்னடத்துல இருந்து வந்து எனக்கு போகணாம்னுட்டு கன்னோட உத்தரவு வந்திருக்கு நான் இந்த தனிப்பட்ட முடிவாக இதை போகலாமா நான் இதை விட்டுட்டு போவேமா ஸோ வேறு யாராவது வந்து எடுப்பினுமா என்று ஒரு யோசிச்சு கொண்டு இருக்கிறேன் அது சம்மந்தமாக பரிசிச்சு பரிசீலிச்சு பரிசீலித்து இருக்கிறேன் பட் எனக்கு இருந்த கடிதம் வரைக்கும் நான் சட்டப்படிமையாகவே போக இயலாது நான் அவேட்ட அந்த டாக்டர்ஸ் மேலேயும் கெஞ்சி கேட்கறது என்னால இந்த வேலை செய்ய வேண்டாம் நாளைக்கு நீங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யுங்கோ நான் நாளைக்கு வேலை செய்யாம இருக்கிறேன் நான் நாளைக்கு வேலை செய்யாம இருக்கிறதால ஒருத்தருக்கு ஒரு நட்டவும் இல்ல ஒருத்தரும் பாதிக்கப்பட போறதும் இல்ல எனக்கு கடிதம் வரும் வரைக்கும் நான் நாளைக்கு வெயிட் பண்ணுறேன் பெரும்பாலும் எந்த மண்ணில் என்னால் ஒரு நோயாளிக்கு ஒரு இது நடக்கக்கூடாது அதால நான் போற சம்பந்தமா தான் கூட பரிசீலிச்சு கொண்டிருக்கிறேன் என்னால எனக்கு தந்த உதவியில் இல்லையா இருக்குமே நான் விடிய விடிய இப்போ ரெண்டு மணி ரெண்டரை மூணு மணி ஆகுது என்னால் நிறவு உள்ள இல்லாமல் இருக்கு இது எனக்கு ஸ்ட்ரெஸ் இல்லை என்ற முகத்தை பார்க்கும்போது தெரியும் என்னால ஒரு உயிரோண்டு நாளைக்கு ஏதாவது நடந்துருமோன்ற பயத்துல தான் இந்த வீடியோ வரேன் இதை பார்க்குறேன் நல்ல உள்ளங்கொண்ட சாவச்சேரியில் வேர்க் பண்ண டாக்டர்ஸ் செஞ்சு நாளைக்கு வந்து ஒர்க் பண்ணுங்கோ நீங்கள் நாளைக்கு விட்டுட்டு போறதால நாளைக்கு இதே மாதிரி உங்களோட அம்மா அப்பாவுக்கு நடக்கும் மற்றது இது சம்பந்தமா என்னால் சாவச்சேரியில் வேலை செய்த எந்த ஒரு டாக்டர்ஸுக்கும் ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது இரண்டால் அவை தங்கண்ட சுயபுத்தியில் இது செய்யலை இது வந்து மயூரன் மயூரன் மற்றது மதிவானன் மற்றது இன்றது இன்றகுமார் டாக்டர் இந்த இல்ல டாக்டர்ஸ் இன்றகுமார் அதை விட டாக்டர் சமீர் அப்படி ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிற இருபத்தஞ்சு டாக்டர்ஸை வெரட்டி உங்களுக்கு எதிராக ஜிஎம்ஓ ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி நேற்று எனக்கு கம்ப்ளைண்ட் எழுதி தந்த அம்மாட்ட போய் வீட்டை போய் விரட்டி இவர் உங்களை வற்புறுத்தி வேண்டும் கடிதம் வேண்டினவர் என்று சொல்லி திருப்பி கடிதம் எழுதி வேண்டி என்னால் இதுக்கு இதுக்கு மேலே விவரிக்க இயலாது எல்லாருக்குமே இது வடிவா விளங்கும் எல்லாருக்கும் வடிவாக தெரியும் நான் நாளைக்கு விடிய கொஞ்சம் வெயிட் பண்றேன் நான் யோசிக்கிறேன் நான் வேலைக்கு போகாம இருக்க இருந்து கொண்டு இவையே வேலையை செய்யத்தோடு தான் என் மனிதாமான அடிப்படையில் கேட்குறேன் என்னால நீங்க செய்யற தொழிற்சங்க போராட்டத்தால ஒருத்தரம் பாதிக்கப்படக்கூடாது பட் என்ன ஆசைக்கிறன்றது சரியான கஷ்டம் நான் ஆசைச்சாளு நீங்க ஆசைக்கிறது சரியான கஷ்டம் நீங்கள் வண்டி நீங்கள் வச்சு நான் நான் தோத்துட்டேன்டே எடுத்துக்கொள்வோம் நான் வந்து நீங்கள் ஸ்ட்ரைக் அடிக்கிறாண்ட பயத்துல நான் போடுறேன்டே எடுத்துக்கொள்வோம் சந்தோஷம் இதுதான் உங்களுக்கு சந்தோஷம் என்று சொன்னால் பேஷண்டை சாக்கொள்ளித்தான் நீங்கள் இப்படித்தான் நடத்த போறீங்க ஜிஎம்ஓ என்று சொன்னால் என்னால அது நடக்காது என்ன பேரை சாடி நீங்க சாகொடுறதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் தேங்க்யூ ஸோ மச் பெரும்பாலும் நாளைக்கு புதிய ஒரு ஆள் வெறும் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு வந்தவொன்னு நான் விட்டுட்டு போறதை பற்றி தான் எண்பது தொண்ணூறு வீதமான வீதம் பரிசீலித்து கொண்டிருக்கிறேன் அதை த அதை வேண்டாமன்னு சொல்லி கென வந்து இப்போ சொல்லி கொண்டிருக்கணும் இப்போ கோல் பண்ணி கொண்டிருக்கணும் பெரும்பாலும் நான் வந்து பேஷண்ட்ஸுக்காண்டி நோயால் நான் வந்தது இங்கே பேஷண்ட்ஸுக்காண்டி நான் வந்த இங்க இந்த காவாலி டாக்டர்ஸுக்காண்டி டாக்டர் ஆயிடுற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் அடிச்சு உடைக்கிற டாக்டர்ஸ் மாதிரி இல்லை அவ சம்பந்தமா போலீஸு மேக்ஷன் எடுக்க மாட்டி நான் ஜட்ஜ் மாதிரி இருக்கேன் தெரியாது வீடியோ அப்லோட் பண்ணி நான் ஒருத்தருக்குமே இது அது தெரியாது அதால் அது பிரச்சனை இல்லை சந்தோஷம் மயூரன் மாதிரி ஒரு வீரவான ஆம்புளை அதாவது நெஞ்சை தூக்கி கொண்டு இருக்கிற ஆம்புளை டாக்டர் அடித்து உடப்பம்ன்ற டாக்டர் தான் வெல்றதா இருந்தால் ஜாழ்பாணத்தில் வெல்றதா வெறுக்கட்டும் என்ன மாதிரி ஒரு டாக்டர் தோக்குறதா இருந்தால் தோக்குறதுலையும் ஒரு பெருமையா தான் நினைக்கிறேன் நான் இதை தோ தோல்வியாக எடுத்துக்கொள்றேன் அப்படி எடுத்துக்கொள்றாலும் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை செய்வீங்கன்னு சொன்னால் தயவு செய்து வந்து வேலை இது எந்த ஊர் இந்த ஊரில் என்னால் ஒரு உயிரும் ஒரு விஷயமும் நடக்கக்கூடாது தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் மயூரன் நீங்க வேண்டுட்டீங்க தான் போஸ் நீங்கள் தான் பெரியால் டாக்டர் மதிவானன் நீங்கள் தான் தெய்வம் உங்களோட வளமையான தொழில் இல்லாத நீங்கள் செய்யலாம் உங்க நீங்கள் வெளியில நடக்கிற பிஸ்னஸ் செய்யலாம் டாக்டர் கேதீஸ்வரன் ஐயா என்ன மூன்று வருஷம் நீங்கள் இருக்கலாம் இருந்து உங்களோட சேவையை தொடருங்கோ இது சவத டாக்டர் இந்திரகுமார் நீங்கள் எங்கே கூட்டிக் கொண்டு போய் பிள்ளைகளுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்த போறீங்க எந்த ரூமில் வச்சு நீங்கள் என்ன செய்ய போறீங்க அதை நான் இனிவார இன்மேஸ் கேட்க மாட்டேன் என்ன நடக்கும் நீங்கள் அவையும் திளத்துவீங்கள் திளத்துறதுக்காண்டி சா ஆக்களை சாக்கொள்வீர்கள் நான் நினைக்கிறேன் எனக்கு தெரியல இனி வேற போற டாக்டர் காண்டிவன் வந்து இதில் மாத்திர காட்சியிருக்கும் எனக்கு தெரியல அவர இவையோட ஒரு ஆள் தான் இவையில் ஒரு ஆள் ஐ ஐ ஹோப் ஐ ரியலி ஹோப் ஒரு புது எம்எஸ் ஆறாவது வந்து